வணக்கம். இன்று வெகுளாமை அதிகாரத்தின் அடுத்த குறளை நாம் பார்க்கிறோம். சினம், கோபம், வெகுளாமை இது எல்லாமே என்ன என்றால் கோபத்தின் வேறு வேறு பதங்கள், சொற்கள். இந்த கோபம் என்ன செய்யும்? நம்மளை அழித்து விடும், கண்டிப்பாக அழிக்கும். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. கோபம்னா என்னன்னா அதை வெளிப்படுத்தக்கூடாது. கோபம் இருக்குன்னா அவங்கள பார்த்த உடனே நமக்கு தெரியணும், நல்ல விஷயத்துக்காக இவங்க நம்மளை இந்த பார்வை பார்க்கிறார்கள், அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தி விடுகிறோம். சத்தம் போட்டு கத்துறது, இல்லைன்னா இருக்கிற சாமானை எடுத்து போட்டு உடைக்கிறது, அதுவும் இல்லையா சொல்லத்தகாத வார்த்தைகளை சொல்லுவது, அதுவும் விட்டுதா அடிக்கிறது, அதுவும் விட்டுதா வெட்டுறது. ஆக கோபத்தின் வெளிப்பாடுகள் இத்தனை இருக்குது. இவ்வளவு கோபமானது வெளிப்படுத்தப்பட்டால் என்ன நடக்குது நமக்கு? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றங்கள் யாருமே நம்மோடு ஒட்ட மாட்டார்கள், நம்மோட எந்த தொடர்பையும் வைத்து கொள்ள மாட்டார்கள். ஏன்? இது கோபத்தில் ஏதாவது பண்ணிடும்பா, ஐயையோ இதுகிட்ட போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, அது சிடுமூஞ்சி, அதுக்கிட்ட போய் ஏன் பேசுகிற, வா என்னண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எல்லாரையும் சந்திக்கிறோம், பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அப்போ இது தேவையா நமக்கு? எல்லாருடனும் இணக்கமாக இருத்தல் அப்படிங்கிறது ஒரு உயரிய பண்பு, மிகச்சிறந்த பண்பு. ஏன்னா நம்முடைய வாழ்நாள் நமக்கு தெரிய போவது கிடையாது. இருக்கிற வரைக்கும் மற்றவர்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்வோடு உறவாட வேண்டும், கோபதாபங்களை நீக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. அப்போது இவர் வள்ளுவர் என்ன சொல்றார் இந்த குறள்ல அப்படின்னு சொன்னாக்கா, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சூடும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். சினம் என்பது சேர்ந்தாரை கொல்லி, எந்த இடத்துல இருக்குதோ அவனை கொன்னும். யாருக்கிட்ட அந்த சினம் என்ற குணம் இருக்கிறதோ அவனுக்கு அதுதான் யமன். அது மட்டும் இல்லை, சேர்ந்தாரை கொல்லி. அது என்ன செய்யுது பாருங்க, இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். இனம் என்றால் என்ன? சுற்றங்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், அம்மா, அப்பா, சகோதரன், சகோதரி, மாமன், மைத்துனன், இப்படி இருக்கக்கூடிய அனைத்து உறவுகள், குழந்தைகளையும் சேர்த்து தான். குழந்தைங்ககிட்ட இனிமையாக பேசலைன்னா எந்த குழந்தையாவது நம்மக்கிட்ட வருமா? இதே போல தான் எல்லா உறவும் என்ன செய்யும்? நம்மை விட்டு விலகியே நிற்கும்.
இனம் என்னும் ஏம புனையை சுடும். இனம் என்று சொல்லக்கூடிய அந்த சுற்றத்தினர் நம்மை இந்த அழகான வாழ்க்கை பாதையில் அழைத்து செல்லக்கூடிய தெப்பங்கள் போன்றவர்கள். ஆக அவர்களோடு நாம் இணக்கமாக இல்லாமல் நம்முடைய கோபத்தை வெளிக்காட்டும் பொழுது அவர்களும் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். நம்முடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாத பொருளற்ற வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. ஏம புனையை சுடும். நம்மை சார்ந்த சுற்றத்தினர்கள் அனைவரையும் நம்முடைய வார்த்தைகளால் சுடும் பொழுது அவர்கள் ஒருவரும் நம்மோடு இருக்க மாட்டார்கள், நம்மை விட்டு விலகி இருப்பார்கள். இதுதான் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லு. யாருக்கிட்ட இருக்குதோ அது அவங்களையே கொல்லும், சேர்ந்தாரை கொல்லும் ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு மேலே இது என்ன செய்யுது? இனம் என்னும் ஏம புனையை சுடும். நம்மை சுற்றி உள்ள அனைத்து உறவுகளையும் சுற்றத்தார்களையும் நம்மிடமிருந்து விலக்கி சுட்டெரித்து தள்ளி விட்டுரும். யாரும் நம்மளோட ஒட்டவே மாட்டாங்க. நாம் தனிமரமாகத்தான் இருக்க வேண்டும். இது தேவையா? இல்லையே. ஆகையினால் இதன்படி நாம் நம்முடைய வாழ்வை மேற்கொண்டு வளமாக சிறப்பாக வாழ்வோம் என்று கூறி இன்று விடைபெறும் உங்கள் மணிமேகலை. நாளை சந்திக்கலாம்.